ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி Jaffna Samayalல முருங்கையில் வர வறுக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் முருங்கையில் அது கழுவி வெட்டி வச்சிருக்கிறேன், வடித்து வச்சிருக்கிறேன். மற்றது தேவையான பொருட்கள் வந்து இது வெங்காயம், 2 வெங்காயத்தை வெட்டி வச்சுக்கிறேன். உள்ளி ஒரு சிறிதளவு கொஞ்சம் உள்ளி, மற்றது இந்த செத்த மிளகாலாம் மறைக்கு போடுறது அதுகளில் எடுத்து வச்சுக்கிறேன். மற்ற தாளிக்கிற பொருட்கள் வந்து சீரகம், கடுகு, சீரகம் எல்லாம் வச்சிருக்கிறேன். இப்போ இதுக்குள்ள சுட வச்சிருக்கிறேன் சட்டியை. இதுக்குள்ள எண்ணெய் விட்டுட்டு இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் இப்படி விடுற அளவு விட்டு போட்டு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு, சீரகம், மற்றது இந்த சீரகம் எல்லாம் போட்டுட்டு இதுலையும் இதுக்குள்ள போடணும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் ஆகிட்டு வருது. நல்லா ப்ரௌனாக வர அதுக்குள்ள இந்த முருங்கையிலையும் போட்டு நல்லா வறுந்துண்டு கொஞ்சம் வர அப்புறம் அதுக்குள்ள தேங்காய் பூ, கொஞ்சம் மிளகாய்த்தூள் கொஞ்சம் போடணும். மற்றது மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் போட்டுட்டு தேங்காய் பூவையும் போட்டு வறுக்க வேண்டியதுதான். இப்போ இந்த முருங்கையில் வரைக்கி முருங்கையிலேயே இப்போ போடுவோம். இதை கொஞ்சம் இப்படி ரொம்ப கொஞ்சம் எப்படி வடித்தாலும் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும் தானே, அதை கொஞ்சம் இப்படி வறுத்து கொஞ்சம் உப்பும் போடணும். இதுக்கு கல் உப்பு போடக்கூடாது, தூள் உப்பு தான் போடணும். இதுக்கு தூள் உப்பு போடணும். பார்த்து போடணும்.
கொஞ்சம் மஞ்சளும் போடலாம், மஞ்சளும் போடலாம். சில பேர் மிளகாய்த்தூள் போடுறே இல்லை, ஆனால் மிளகாய்த்தூள் போட்டால் நல்லா இருக்கும். ஒரு கொஞ்சம் மிளகாய்த்தூள் போடலாம். அரைக்கரண்டி போட்டுதான் போட்டால் தேங்காய்ப்பும் போட அது டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கணக்காக தான் இருக்கும். அப்புறம் வறுக்கைக்குள்ள சரியான குறைவு மாதிரி வரும். இப்போ தேங்காய்ப்பை போடலாம். தேங்காய்ப்பையும் போட்டு நல்லா வறுக்க வேணும். பாருங்க வியூவர்ஸ், இப்போ நல்லா வறுந்துட்டு MurungaiIlaiVarai இந்த ரெடி ஆகிட்டு இந்த ஜாஃப்னா முறைப்படி செய்த MurungaiIlaiVarai இப்போ முடிஞ்சுது. இந்த இப்போ இந்த வர ரெடி. ஓகே வியூவர்ஸ், இது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றது கமெண்ட் பண்ணுங்க, மற்ற Subscribe பண்ணுங்க. Okay, thank you, bye.